நம்ம Jyothi peedam சார்பாக இன்றைக்கி பார்க்க இருக்கிற வீடியோ என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, ஐயா எனக்கு நான் ரொம்ப அன்லக்கியாக இருக்கேன், எனக்கு லக்கி வேணும், லக்குன்றது எனக்கு தேவைப்படுது. ஏன்னா தினமும் ஒரு லக்கியஸ்டான வேலைக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். தினமும் லக்கை பொறுத்து தான் என் வேலை அமையுது அப்படின்னு நினைக்கிறவங்களோ, இல்லை லக்கை பொறுத்து தான் எனக்கு எல்லாமே அமையுது அப்படின்னு நினைக்கிறவங்களோ, எனக்கு கண்டிப்பாக எல்லாமே இருக்குது, லக்கு மட்டும் இல்லை, பெஸ்ட் ஆஃப் லக்குன்னு சொல்கிறாங்களா, அந்த பெஸ்ட்டும் இல்லை லக்கும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு மூலிகை ரீதியான ஒரு தீர்வு. இது சித்தர்களுடைய தீர்வு, சித்த பெருமான்கள் சொல்லியிருக்க தீர்வு. இது எப்படி பண்ணணும் அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது நான் வந்து மீனராசி இல்லையா, அப்போ நான் மீனராசினா நீங்கள் கடகராசி அன்றைக்கி தான் இந்த மாதிரி வெள்ளை இருக்க வேர் செடிக்கு காப்பு கட்டிக்கணும். வெள்ளை இருக்க செடி வேருக்கு நீங்கள் வந்து என்னைக்கு காப்பு கட்டணும்னா, நான் மீனராசினா என்னோடய இடத்துலேருந்து அஞ்சாவது இடம், அஞ்சாவது இடத்துல இருக்கிறது யார்? ஒன்றாவதுல மேஷம் இருக்காங்க, அஞ்சாவதுல கடகம் இருக்காங்க இல்லையா. அஞ்சாவது இடம் என்னோட இடத்துலேருந்து அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய கடகத்தில் இருக்கக்கூடிய கடக நட்சத்திரத்தன்னைக்கு நாம் வந்து காப்பு கட்டிக்கணும். இந்த மாதிரி காப்பு கட்டிட்டு இந்த மாதிரி வேருக்கு தான் காப்பு கட்டணும், செடிக்கு காப்பு கட்டக்கூடாது. இந்த மாதிரி வேருக்கு காப்பு கட்டிக்கணும். வேருக்கு காப்பு கட்டிட்டு இந்த வேரை நம்ம சாப நிவர்த்தி பண்ணி, சாப நிவர்த்தினா எப்படி? ஓம் sitharkal சாபம் நசினசி, ஓம் தேவர்கள் சாபம் நசினசி, வேறு எவர்கிட்ட சாபம் நசினசி, ஓம் மூலிகை தேவா உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவ, ஓம் சக்தி நிற்க சிவன் நிற்க சக்தி சிவன் ஒத்து நிற்க சிவ, இந்த மாதிரி மந்திரத்தை 3 தடவை சொல்லி விபூதி போட்டு அந்த வேரை எடுத்துக்கணும். வேர் எடுத்துகிட்டு கொண்டு வீட்டுக்கு போய் என்ன பண்ணணும்னா, பூஜை அறையிலையோ இல்லை சுத்தமான இடத்துல உக்காந்துக்கிட்டு நம்ம சுத்தி பண்ணணும். சுத்தி முறை என்ன? பால், பன்னீர், இளநீர், மஞ்சள், மஞ்சள் தண்ணி, மஞ்சள் பதிலாக மஞ்சள் தண்ணி, கோமியம் இதெல்லாம் போட்டு கழுவி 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 அந்த வேர் எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறமா அதுக்கு மஞ்சள் முழுசாக பூசி சந்தனம் பூசி குங்குமம் பொட்டிட்டு அதை வந்து நம்ம சாமி ரூமில் வச்சுக்கலாம். நம்ம சாமி ரூமில் வச்சுக்கிட்டாவோ அல்லது நம்ம சாமி ரூமில் வச்சுட்டு தினமும் வந்து அதை கூட கொண்டு போனாவோ நம்மளுக்கு லக் கிடைக்கும். சரிங்க, சாமி ரூமில் வச்சுட்டு தினமும் போகும்போது கொண்டு போகிறோம், திருப்பி வரும்போது சாமி ரூமில் எடுத்து வந்து வச்சிடறோம், அப்படி லக் கிடைக்கும். அப்படி இல்லாட்டி இன்னொன்றும் பண்ணலாம். அதாவது நான் வந்து இப்போது மீனராசின்னு வச்சுக்கோங்களேன், கடக ராசியில் நம்ம என்ன பண்ணணும், கடக நட்சத்திரத்தை அன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த செடியை வந்து வேரோடு பிடுங்கிக்கணும். சின்னதாக இருக்கிற செடியை பார்த்து வேரோடு பிடுங்கிக்கணும். வேரோடு இந்த செடியை பிடுங்கிட்டு அதே நட்சத்திரத்தை வந்து நம்ம வீட்டாண்ட இல்லை நம்மளுடைய தோட்டத்துக்கிட்ட எங்கேயாவது இடத்துல நட்டு வச்சுக்கணும். நட்டு வச்சுக்கிட்டு தினமும் காலையில் வெளியே போகும்பொழுது அதுக்கு சுற்றி முறையெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் பார்த்துக்கணும். தினமும் காலையில் வெளியே போகும்போது இந்த மாதிரி ஒரு பூ இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு 3 பூ 2 பூ இருக்கிற இடத்து பூ இந்த இப்படி பிச்சுட்டு போனால் போதுமானது. ரொம்ப பேர் பார்த்துருப்பீங்க, டெய்லி காலையில் வெளியே போகும்போது வீட்டுக்கு வெளியே வந்து இந்த மாதிரி வெளில இருக்க பூவை பிச்சுட்டு போவாங்க. இந்த மாதிரி வெளில இருக்க பூவை பிச்சுட்டு போனால் நல்லது. இந்த மாதிரி பிச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் லக்கு தானாக தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து வீட்டாண்ட செடியாகவும் வச்சுக்கலாம், அல்லது வீட்டுக்குள்ளே மூலிகையாகவும் வச்சு தினமும் வணங்கலாம். வீட்டுக்கு முன்னாடி செடியாக வச்சா கூட கரெக்டாக வந்து உங்கள் நட்சத்திரத்துலேருந்து அஞ்சாவது ராசி, உங்கள் ராசிலேருந்து அஞ்சாவது ராசிக்கு வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக பூஜை பண்ணுறது நல்லது. அது எப்படி வருது அப்படின்றத ஜாதகம் கட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஜாதகம் கட்டத்தை வச்சு பார்த்து கரெக்டாக 5வது இடம் வர்ற அன்னைக்கு எடுத்து பூஜை பண்ணிட்டீங்கன்னா நல்லது. உங்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் இல்லாத லக் உடனே லக் கிடைக்கணுமா? அந்த லக் எல்லா விதத்துலையும் செயல்படணுமா? அந்த லக் எல்லா விதத்துலையும் வந்து நம்மளுக்கு அனுகூலமாக இருக்கணும்னா, எதில் போனாலும் நம்ம வெற்றி அடையணுமா? எல்லா லக்கும் நம்மளுக்கே கிடைக்கணுமா? இதுதான் ஒரே ஒரு மூலிகை, இந்த வெள்ளை இருக்க வேர் மூலிகை தான். இந்த வெள்ளை இருக்க வேர் வந்து பல விஷயங்களுக்கு நமக்கு செயல்பட்டாலுமே கூட சித்தர்கள் சொன்னதின்படி, நம்முடைய சித்த பெருமார்கள் சொன்னதின்படி லக்கு கொடுக்கறது வெள்ளை இருக்க வேர் தான் முதலிடமும் கடைசி இடமும். அதை தவிர வேறு எந்த வேரும் லக்கே கொடுக்காது. அரசையில் கூட லக்கு கொடுக்காது, பணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது லக்கை கொடுக்கும், எல்லாத்துலேயும் வெற்றி அடைய செய்யும், எல்லாத்துலேயும் ஒரு லக்கு நம்மளுக்கு கொடுக்கும். அந்த லக்கு கொடுக்கக்கூடியது, அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மூலிகை நம்மளுடைய வெள்ளை இருக்க வேர் மட்டும்தான். நமஸ்தே. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.